நம்மளோட first quarter final match Kovilpatti versus Maruthantalai. இந்த மேட்ச் 4 ஓவர் கொடுத்துருக்காங்க. ஓப்பனிங் பேட்ஸ்மேனாக ஸ்ட்ரைக்கில் ராக்கர்ஸ் ரகு, நான் ஸ்ட்ரைக்கில் வெங்கட். ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ண Surya. First over first one ஒரு எக்ஸ்ட்ரா பவுன்ஸ் தெளிவாக கனெக்ட் பண்ணியிருக்காரு. ஃபர்ஸ்ட் பால்லே ஸ்டார்ட் வித் பவுண்டரினே நல்லா ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு இங்கே ரகு. பாலோட செகண்ட் ஒன் ஃபீல்டர் கையில் போகுதான்னு பார்த்தா தாண்டிடுச்சு. பின்னாடி இருக்க ஃபீல்டரால் தான் பிடிக்க முடியும். சிங்கிள் ஓட்டாங்க இந்த பாலில். வந்தால் வெங்கட் ஆன் ஸ்ட்ரைக். போன பால் ஒரு ஓடி போயிருக்கு. நெக்ஸ்ட் ஒன் சான்ஸ் ஃபார் அங்கே ஃபீல்டர் பாலுக்கு போயிடுறாங்களா? பரட்டி போய்க்கிருக்காரு. பாலை ஸ்டாப் பண்ணிட்டார் பவுண்டரி போக விடாமல். கம்ஃபர்டபுள் டூவாக ஃபாஸ்ட்டாக ஓட்டாங்க. நெக்ஸ்ட் ஒன் சூப்பராக அடிச்சாருங்க. பவுண்டரிக்கான சான்ஸாக ஃபீல்டர் விரட்டி போய்க்கிருக்காங்க. ஃபாஸ்ட்டாக போயிடுச்சுங்க பவுண்ட்ரி. ரெண்டு பேட்ஸ்மேனு உள்ள ஒரு பவுண்டரியை பதிவு பண்ணியிருக்காங்க. நெக்ஸ்ட் ஒன் சூப்பர் டெலிவரி குயிக்கராக போட்டிருக்காரு. நல்லா போட்டிருக்காரு சூர்யா. நல்லா comeback dot ball. Next one extra bounce குத்துன இடத்துல இருந்து ஸ்டாப் பண்ணி போட்டாருங்க அங்கே ஃபீல்டர். சிங்கிளோட ஃபர்ஸ்ட் ஓவர் முடிவுக்கு வந்திருக்கு. முதல் ஓவருக்கு 13 அடிச்சிருக்காங்க கோவில்பட்டி. செகண்ட் ஓவர் கூட ராஜா. பால் கைக்கு போகுதான்னு பார்த்தா தாண்டி போயிடுச்சு. சிங்கிள் அலோவ் பண்ணிடுவாங்க இந்த பாலில். நெக்ஸ்ட் ஒன் லோ கேப்டா உருண்டே வந்துருச்சுங்க குத்துன இடத்துக்கு அப்புறம். நெக்ஸ்ட் ஒன் வரட்டி ஆட பார்த்தாரு. டாட் பாலாக மாதிரி இருக்குது. பேக் டு பேக் 2 dot ball. Fourth one சூப்பராக அடிச்சிருக்காரு. பார்க்கவே நல்லா இருந்துச்சு. ஆனால் ஃபீல்டர் கையில் தான் போகும். அதிகபட்சம் சிங்கிளாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு ரன். நெக்ஸ்ட் ஒன் நேருக்கு நேர் சான்ஸ் ஃபார் ஆறான்னு பார்த்தா ஆப்போசிட் விண்டு அதுலேயும் அங்கே தாண்டிடுச்சா? எஸ் போயிடுச்சுங்க 6. நேருக்கு நேர் காத்து ஆப்போசிட்டில் அடிச்சிருந்தாலும் தெளிவாக அடிச்சிருக்காரு Raghu.
ரகு அவர்களின் மட்டையிலிருந்து அருமையான
Next one again lofted shot long ஆஃப்ல சான்ஸ் ஃபார் கேட்சுக்கான வாய்ப்பாக அங்கே ஃபீல்டர் விரட்டி போனார். ஆனால் ஸ்டாப் பண்ண முடியல. செக் பண்ணி கொடுப்பாங்க.
ஆறா நான்கா?
பவுண்ட்ரி கொடுத்துருக்காங்க. ஆறை தொடர்ந்து ஒரு பவுண்ட்ரி இங்கே பதிவு பண்ணியிருக்காரு ரகு.
இது ஒரு 4.
2 ஓவருக்கு 25 அடிச்சிருக்காங்க கோவில்பட்டி.
2 ஓவர் முடிவுற்ற நிலையில்
சாரி, மேட்ச் ஸ்டார்ட் பண்ணும்போது 4 ஓவர்னு சொல்லியிருப்பேன். 5 ஓவர். ஒரு பவுலர் மட்டும் 2 ஓவர் யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிற மேலே சூர்யா கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் பால் சூப்பராக அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் பவுண்ட்ரியா ஆனால் ஸ்டாப் ஃபீல்டர் சூப்பர் த்ரோ தெளிவாக த்ரோவாக அடிச்சிருக்காரு. Single. Second one chance for நல்லா ஸ்டாப் பண்ணிட்டாருங்க. சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் கேப்பில் ப்ளேஸ் பண்ணியிருக்காரு. கவர்ஸில் ஃபீல்டர் விரட்டி வர்றதுக்குள்ளேயே 2 ஓடிடுவாங்கன்னு நினைக்கிறேன். மிஸ் ஃபீல்டுங்க.
நல்ல ஒரு தடுப்பு முயற்சிக்கு பாராட்டுகள்.
கஷ்டப்பட்டு விரட்டி வந்தார். பட்டு ட்ரை வேஸ்ட்டாக போயிடுச்சு.
இது ஒரு 4.
பவுண்ட்ரி போயிடுச்சு. நெக்ஸ்ட் ஒன் சூப்பர் டெலிவரி நல்லா கம்பேக்ட் டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு சூர்யா.
அருமையான பந்து வீச்சு.
நெக்ஸ்ட் ஒன் லாப்டர் சார் தூக்கி விட்டுருக்காரு. சான்ஸ் ஃபார் பவுண்ட்ரி போயிருந்தா ஃபீல்டர் போனாலும் ஸ்டாப் பண்ண முடியல.
4ஆ 4.
வெங்கட் பேட்லேருந்து எக்ஸ்ட்ரா கவரில் வர அனதர் ஒன் பவுண்ட்ரி.
அருமையான
Next one super delivery. Dot பாலோட மூணாவது ஓவர் முடிவு கொண்டு வந்திருக்காரு சூர்யா.
அருமையான பந்து வீச்சு, டாட் பால்.
3 ஓவருக்கு 35 அடிச்சிருக்காங்க கோவில்பட்டி. ஃபோர்த் ஓவர் போட இங்கே சைடாம் குட்டி. ஃபர்ஸ்ட் ஒன் பாலை திருப்பி விட்டுருக்காரு. சான்ஸ் ஃபார் பவுண்டரி போகுதா, ஃபீல்டர் பாலுக்கு போகிறாங்களான்னு பார்த்தா வரட்டி போய்க்கிட்டு இருக்காரு.
அருமையான அடி, அருமை. அது நான்காவதுமா?
ஸ்டாப் பண்ணிட்டாங்கன்னு நினைக்கிறேன்.
இல்லை இல்லை இல்லை,
அந்த மோட்டில் குத்தி இந்த பக்கமாக வந்துருச்சு. லக்கிலி ஒரு 2 ரன்னை மருதந்தலைக்கு ஃபேவராக மாற்றி கொடுத்துருக்கு.
அம்பையர் 2.
நெக்ஸ்ட் ஒன் டாட் பால் கொடுத்துருக்காங்க. போன பால் ஒரு வைட். நெக்ஸ்ட் ஒன் தூக்கி விட்டுருக்காரு. சான்ஸ் ஃபார் கேட்சுக்கான வாய்ப்பா, நல்லா டேக்கனுங்க. சூப்பராக கேட்சை பிடிச்சிருக்காரு.
விக்கெட்.
ரகுவோட விக்கெட் இங்கே பறி போகுது.
இது ஒரு சிறந்த
நெக்ஸ்ட் நீ பேஸ் பண்ணால் எங்கள் மணி சூப்பராக அடிச்சாருங்க. விண்டை பயன்படுத்தி அடிச்சிருக்காரு. ஃபீல்டர் கையில் போணுச்சு, கேட்சை பிடிச்சி பார்த்துருக்கலாம், மிஸ்ஃபீல்ட் ஆயிடுச்சு. சூப்பர் த்ரோ, த்ரோ ஃபாஸ்ட்டாக அடிச்சிருக்காரு. Single. Next one extra bounce குத்தின இடத்துல இந்த டாட் பாலாக மாறி இருக்கு. லாஸ்ட் ஒன் ஃபீல்டர் கையில் தட்டி விட்டு குயிக்கரனாக மாறிட்டாங்க. ஒரு ரன். 4 ஓவருக்கு 40 அடிச்சிருக்காங்க கோவில்பட்டி. இதோட லாஸ்ட் ஓவர் போட எங்கள் அருண் ஒரு யங்ஸ்டர், நல்லா போடக்கூடிய பவுலர். ஃபர்ஸ்ட் ஒன் சுஜிட்டுக்கான ட்ரை, சரியான வேகம், பேட்டில் படலை, டாட் பாலாக மாறி இருக்கு. டாட் பாலோட ஸ்டார்ட் பண்ணியிருக்காரு அருண்.
அம்பையர்
செகண்ட் ஒன் பாயிண்டில் ஃபீல்டர் தெளிவாக நின்று பிடிச்சிருக்காருங்க. குட்டின்னு நினைக்கிற fielder single. Next one chance for கேட்சுக்கான வாய்ப்பாக ஃபீல்டர் நல்லா டேக்கணுங்க. சூப்பராக கேட்சை பிடிச்சிருக்காரு குட்டி. நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா யுவி. ஃபாஸ்ட் பால் நேருக்கு நேர் அடிச்சிருக்காரு. சான்ஸ் ஃபார் ஃபீல்டர் சூப்பர் டேக்கனுங்க. பிரதீப் ஒரு யங்ஸ்டர் நல்ல கேட்சை பிடிச்சிருக்காரு.
அவுட்.
பேக் டு பேக் விக்கெட் எடுத்து கொடுத்துருக்காரு எங்கள் அருண்.
இந்த ஒரு விக்கெட்.
பாலோட ஹார்ட்டி விக்கெட்டுக்கான ஒரு சான்ஸ் இருக்குது, எடுக்கிறான்னு பார்க்கலாம். ஹார்ட்டி விக்கெட்டை இது வரைக்கும் யாரும் பதிவு பண்ணலன்னு நினைக்கிறேன் டோர்னமெண்ட்டில். பேட்டில் நிற்க இருந்துச்சு, பின்னாடி ஃபீல்டர் நல்லா ஸ்டாப் பண்ணி போட்டிருக்காரு. சிங்கிள் ஓட்டாங்க. ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸோட லாஸ்ட் ஒன் மோர் பால் டார்கெட்டை நிர்ணயிக்க போகிற பந்து தூக்கி விட்டுருக்காரு. சான்ஸ் ஃபார் டபுள் ஓடுறாங்களான்னு பார்த்தா அங்கே குட்டி நிதானமாக நின்று பிடிச்சிருக்காரு. 2 ஓட்டாங்களா? எஸ், கிடையாது. ரன் அவுட்டாக தான் மாற்றிட்டாருன்னு நினைக்கிறேன்.
அவுட்.
ஒரு ரன் ப்ளஸ் ஒரு விக்கெட்.
ஒரு ரன்கள் மட்டுமே, 43 ரன்கள் மட்டுமே கோவில்பட்டி அணியினரால் பதிவு செய்யப்பட்டுள்ளது.
ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ் முடிவில் 43 அடிச்சிருக்காங்க கோவில்பட்டி. 44 டார்கெட் ஃபார் மருதந்தலை. 44 டார்கெட் அப்படிங்கிற மேலே ஹவுனி பேட்ஸ்மேனா எங்கள் சூர்யா ஃபர்ஸ்ட் ஓவர் போட்டு ஸ்டார்ட் பண்ணா Mani. First over first one full toss ball எடுத்து அடிச்சிருக்காரு.
அருமையாக அடிக்கப்பட்ட
சான்ஸ் ஃபார் தாண்டி போய் விழுந்துருச்சுங்க. 6 ஃபுல் டாஸ் பாலை தெளிவாக கனெக்ட் பண்ணியிருக்காரு.
அங்கிட்டு வர எத்தனை ரன்கள்?
ஃபர்ஸ்ட் பாலே ஒரு பாசிட்டிவ் ஸ்டார்ட் கொடுத்துருக்காரு எங்கள் சூர்யா. செகண்ட் ஒன் நேருக்கு நேர் லாங் ஆனில் ஃபீல்டர் விரட்டி பாலுக்கு வர்றாருன்னு பார்த்தா யூபி நல்லா ஸ்டாப் பண்ணிட்டாரு.
அங்கே அடிக்கப்பட்ட பந்து எத்தனை ஓட்டங்கள் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
சிங்கிள். நெக்ஸ்ட் ஒன் ஓவனிங் பேட்ஸ்மேன் தான் Ranjith on strike.
ஒரு சிறந்த பந்து வீச்சு, ஒரு நல்ல Fielding.
Chance for கேட்சான்னு பார்த்தா தாண்டி போயிருச்சா, அடிச்சிருந்தா விக்கெட்டான்னு பார்த்தா உள்ள பாஸ்ட்டாக வந்திருக்காரு Surya. Single. Fourth one இன்சைட் எட்ஜில் விக்கெட் ஸ்டம்பில் பட்டு தான் போயிருக்கு.
நன்றாக வீசப்பட்ட பந்து,
நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா குட்டி மருதாந்தலை குவார்டர் வர்றதுக்கு முக்கியமான ஒரு காரணமாக இருந்த பிளேயர். ஃபாஸ்ட் பாலை எடுத்து அடிச்சிருக்காரு.
நன்றாக அடிக்கப்பட்ட பந்து, எத்தனை ஓட்டங்கள் என்று ஒருத்திருந்து பார்ப்போம்.
சான்ஸ் ஃபார் லாங் ஆஃப் ஃபீல்டர் ஒரு மேன் நின்று பிடிக்க பார்த்தாரு. ஆனால் வேகமாக இங்கே ஓட்டாங்க. 2 ரன்.
நல்ல
நெக்ஸ்ட் ஒன் பிகே இந்த ஸ்டம்பில் கிராண்டட் 2 மாறும் அப்படின்னு நினைக்கிறேன்.
நன்றாக அடிக்கப்பட்ட பந்து,
எஸ், கிராண்டட் 2.
18 பந்துகளில்
முதல் ஓவருக்கு 12 அடிச்சிருக்காங்க மருதாந்தலை. 24க்கு 32 அடிக்கணும் கிட்டத்தட்ட. செகண்ட் ஓவர் போட குணா. ஃபர்ஸ்ட் ஒன் பால் வந்த பக்கமாக அடிச்சிருக்காரு.
நன்றாக அடிக்கப்பட்ட பந்து, எத்தனை ஓட்டங்கள் என்று ஒருத்திருந்து பார்ப்போம்.
லாங் ஆஃப்ல ஃபீல்டர் ரெடியாக இருக்கணும். இல்லை 2 ரனுக்கு ட்ரை கூட பண்ணுவாங்க. சிங்கிள், தெளிவான த்ரோ. செகண்ட் ஒன் சப்போர்ட் பண்ணி போயிருக்காரு.
நல்ல ஒரு அடி, கேட்சாக மாறுமா?
சான்ஸ் ஃபார் கேட்சுக்கு ஃபீல்டர் வந்துடுறாரான்னு பார்த்தா வர முடியல. கேப்பில் தான் வந்திருக்கு.
எத்தனை ஓட்டங்கள்?
ஒரு நெக்ஸ்ட் ஒன் தரையோட திரையை தட்டி விட்டு டிஃபென்ஸ் மைண்ட் செட் சிங்கிள் ஓடிட்டாங்க.
நன்றாக அடிக்கப்பட்ட பந்து, எத்தனை ஓட்டங்கள்?
நெக்ஸ்ட் ஒன் சுவிட்சுக்கான ட்ரை தெளிவாக பேட்டில் பட்டிருக்கு. சான்ஸ் ஃபார் பவுண்ட்ரியான்னு பார்த்தா ஸ்டாப் பண்ணலங்க. நல்லா ட்ரை பண்ணார், பட் பவுண்ட்ரி போயிடுச்சு.
4.
சுவிட்சுக்கு திரும்பி தெளிவாக ஒரு பவுண்ட்ரி அடிச்சிருக்காரு இங்கே குட்டி.
ஒரு சிறந்த மட்டை பணியை,
நெக்ஸ்ட் ஒன் தட்டி விட்டு ஓடி இருக்காங்க.
ஒரு சிறந்த மட்டை பணி.
கேப்பில் சான்ஸ் ஃபார் டபுள் ஓடிடுறாங்களா? ஃபீல்டர் மணி ஃபாஸ்ட்டாக விரட்டி வந்திருக்காரு. ஒன்னோட ஸ்டாப் ஆகும்னு நினைக்கிறேன். வரேன். நெக்ஸ்ட் ஒன் ஸ்கூப்புக்கான ட்ரை கிராண்டட் 1 or 2 1 check பண்ணி கொடுப்பாங்க.
நன்றாக அடிக்கப்பட்ட பந்து, எத்தனை ஓட்டங்கள்? ஒரு ஓட்டங்கள்.
கிராண்டட் 1. ஓவருக்கு 21 அடிச்சிருக்காங்க மருதாந்தலை. இவனி இருக்க 18க்கு 23. மூணாவது ஓவர் போட பவுலர் ஒரு பவுலர் 2 ஓவர் யூஸ் பண்ணலாம் அப்படிங்கிற மணிக்கு கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் ஒன் கண்ட்ரோல்டாக ஆட பார்த்தாரு. அக்ராஸில் நல்லா ஸ்டாப் காமு single.
கணக்கம்பட்டியின் அணியின் Captain
Second one late cut தெளிவாக கட் பண்ணியிருக்காரு. அங்கே ஃபீல்டரை தாண்டிடுச்சு.
ஒரு நல்ல ஒரு
2 ட்ரை பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். நல்லா ஸ்டாப், நல்லா பேக்கப், டபுள் டபுள்னு சொல்லிட்டு ஆஃப் பண்ணேன்.
மிஸ்ஃபீல்டிங். சுண்டுகளில் கணக்கம்பட்டி சீனி அவர்கள் வெற்றி பெற்று கெத்தாக நடந்து செல்கிறார்.
அதுக்கப்புறம் எக்ஸ்ட்ரா ஓவர் த்ரோவில் ஒரு ரன் ஓடி இருக்காங்க. இது வரைக்கும் 3 ரன் ஓட்டாங்க.
அவரது டிசிஷன்
நெக்ஸ்ட் ஒன் ஸ்டம்பிளையே போட்டு கொடுத்துருக்காரு. விக்கெட்டை எடுத்திருக்காரு எங்கள் மணி.
விக்கெட்.
நெக்ஸ்ட் பேட்ஸ்மேனா மருதாந்தலையோட ஒரு ப்ராமிசிங் யங்ஸ்டர் அப்படின்னே சொல்லலாம்.
அருமையாக வீசப்பட்ட பந்து, அகலப்பந்து.
லெஃப்ட் பிரதீப் நல்லா கீப்பிங் ரகு டாட் பாலை மாற்றிருக்காரு. சரி போன பால் டாட் பால்னு சொல்லியிருப்பேன், ஒய்டு போயிடுச்சு. நெக்ஸ்ட் ஒன்
அருமையாக வீசப்பட்ட பந்து,
சூப்பர் டெலிவரி, நல்லா கீப்பிங் டாட் பாலை பதிவு பண்ணியிருக்காரு மணி. நெக்ஸ்ட் ஒன் அகைன் ஒரு டாட் பால் நினைக்கிறேன்.
ஒரு சிறந்த பவுலிங்க.
எஸ், பேக் டு பேக் 2 டாட் ball. முக்கியமான நேரத்தில் இங்கே வேல்யூபிள் டாட் பாலை மாற்றிக்கிட்டு இருக்காரு மணி. லாஸ்ட் ஒன் மோர் பால் எடுத்து அடிச்சிருக்காரு.
அருமையாக அடித்தார். நான்காக மாறுமா?
சான்ஸ் ஃபார் ஆறா கேட்சான்னு பார்த்தா தாண்டி போயிடுச்சுங்க.
6.
6 சூப்பர்வான ஒரு 6 டாட்டு போட்டதுக்கெல்லாம் சேர்த்து ஆடி இருக்காரு எங்கள் பிரதீப் பேட்ல இருந்து.
இடதுகை மட்டை வீச்சாளர் என்பதனை மணிக்கு
லாஸ்ட் ஒன் மோர் பால். 3 ஓவருக்கு 32 அடிச்சிருக்காங்க.
மீதமுள்ள 12 பந்துகளில்
ஸோ மேட்சை ஒரு மாதிரி இங்கே எடுத்துகிட்டு வந்திருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும்.
12 அடித்தால்
ரிமினி இருக்க 12 பாலுக்கு 12 ரன்னு. பார்க்கலாம் என்ன பண்ணுறாங்கன்னு. மேட்சுக்கான ஃபோர்த் ஓவர் போட இங்கே குணா. ஃபர்ஸ்ட் ஒன் லேட் கட்டு கிராண்டட் டூவாக மாறிடும். தெளிவாக கணிச்சு அடிச்சிருக்காரு. செகண்ட் ஒன் தட்டி விட்டு ஓடி இருக்காரு.
அருமையாக
கேப்பில் சான்ஸ் ஃபார் டபுளான்னு பார்த்தா காம பாஸ்டாக போயிருக்காரு.
ஒரு
Single. Third one chance for dot ball கொடுத்துருக்காங்க. ஃபோர்த் ஒன் ஃபுல் டாஸ் பால் கேப்பில் ப்ளேஸ் பண்ணியிருக்காரு.
நன்றாக அடிக்கப்பட்ட பந்து நான்காக பெறுமா?
கண்டிப்பாக ரெண்டு ட்ரை பண்ண பார்க்குறாங்களா? மணி ஃபாஸ்ட்டாக இருக்கணும்.
சிறந்த ஒரு ஃபீல்டிங், நல்ல ஒரு ரன்னிங்.
ஃபீல்டர் த்ரோவில் தப்பு பண்ணிட்டாங்க. நல்ல ஃபீல்டிங் பண்ணி அதன் காரணமாக 2 ரன்.
மருதாந்தலை டீம்ல இருந்து ஒரு சிறந்த ரன்னர்.
நெக்ஸ்ட் ஒன் ஸ்டம்பில் பட்டிருக்குங்க.
நன்றாக அடிக்கப்பட்ட விக்கெட்.
காலுக்குள்ளே பூந்து வந்திருக்க ஒரு ஸ்லோயர் வேரியேஷன் குண விக்கெட்.
நல்ல ஒரு
ஸ்பேஸ் பண்ணா எங்கள் மோகன் ஃபாஸ்ட் பாலே அடிச்சிருக்காருங்க. தாண்டி போயிருமா ஃபீல்டர்.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து எத்தனை ஓட்டங்கள்?
நல்ல டேக் அண்ட் லைனில் வச்சு கேட்சை பிடிச்சிருக்காங்க. So Back to back விக்கெட்டை இழக்கிறாங்க இங்கே மருதந்தலை.
wicket.
முன்னிருக்க 6 பாலுக்கு 7 அடிக்கணும். லாஸ்ட் ஓவர் போட யுவராஜ். வெல் பால் தெளிவாக போட்டிருக்காரு.
சிறந்த ஒரு மட்டை பணி.
சிங்கிள் அதிகபட்சம் 5க்கு 6.
எத்தனை ஓட்டங்கள்?
அருண் ஆன் ஸ்ட்ரைக். தட்டி விட்டு ஓடி இருக்காங்க.
நல்லதொரு மட்டை பணி.
அங்கேயும் தெளிவான ஃபீல்ட் செட்டப்.
எத்தனை ஓட்டங்கள் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
சிங்கிள். 4க்கு 5. முதல் 2 பாலில் 2 சிங்கிள் போயிருக்கு. சூப்பரான ட்ரை கேட்சா ரகுக்கு காலில் இன்ஜுரி, அதன் காரணமாக போக முடியல.
அருமையாக அடிக்கப்பட்ட பந்து கேட்சாக மாறுமா?
Another one single.
எத்தனை ஓட்டங்கள்?
So injury இல்லைன்னா கண்டிப்பாக இது கேட்சை மாற்றிருப்பார். ஃபோர்த் ஒன் தட்டிருக்காரு. பிகைண்ட் த ஸ்டம்பில் ஸ்டாப் பண்ணிட்டாருங்க. சிங்கிள். நாலாவது சிங்கிள். கண்டினியூஸாக 4 சிங்கிள் ஓடி எடுத்திருக்காங்க. 2 பாலுக்கு 3 முக்கியமான பந்து, மேட்ச் பால் அப்படின்னே சொல்லலாம். தெளிவாக ஆடி இருக்காரு.
நல்லதொரு மட்டை பணி.
மணியை தேடி போயிருக்கு.
எத்தனை ஓட்டங்கள்?
சிங்கிள். முதல்ல 5 பாலில் 5 சிங்கிள் ஓடி எடுத்திருக்காங்க. குரூசியலான சுச்சுவேஷனில் ரன் அவுட்டாக மாற்றிடுவாங்கன்னு நினைக்கிறேன். ஒரு ரன் ப்ளஸ் ஒரு விக்கெட்.
விக்கெட்.
இப்போ கண்டிப்பாக பேட்ஸ்மேன் ப்ரெஷராக இருப்பாருங்க. இதுக்கு முன்னாடியே ஆடி பார்த்துருக்கலாமோ அப்படிங்கிற மாதிரி தான் ஃபீல் பண்ணுவார்.
ஆட்டம் சமநிலை இருந்தால் சூப்பர் ஓவர் அளிக்கப்படும்.
கடைசி ஒரு பாலுக்கு 2. ஸோ பார்க்கலாம். ரஞ்சித் ஓப்பனிங் பேட்ஸ்மேனாக வந்த பேட்ஸ்மேன் 1க்கு 2, 5 6க்கு 7ங்கிறத போன மேட்ச்சில் வின் பண்ண மாதிரியே இந்த மேட்ச்சில் ரகு காலை இவ்வளோ கஷ்டப்பட்டு ஓடிட்டாருங்க.
அருமையாக வீசப்பட்ட பந்து ஒரு சிறந்த பந்து வீச்சுனே சொல்லலாம்.
ஸோ போன மேட்சை போலவே இந்த மேட்ச்லேயும் கடைசி பால் 1க்கு 2 அப்படிங்கும்போது ரன் அவுட்டில் மேட்சை வின் பண்ணுறாங்க.
கோயில்பட்டி தனது பந்து வீச்சு திறமையை வெளிப்படுத்தி பிரம்மாண்ட வெற்றி பெற்றுள்ளது.
கணக்கப்பட்டியை தொடர்ந்து இங்கே கோவில்பட்டி முதல் அணியாக செமிஃபைனல் முன்னேறி போயிருக்காங்க. அல்லக்கு அப்படி தான் சொல்லணும்.
எங்கள் அழைப்பினை ஏற்று இருந்த பல்வேறு அணிகளுக்கு நன்றி நன்றி நன்றி.
மருதந்தலை யங்ஸ்டர், ஒரு யங்ஸ்டர் பட்டாளத்தை வச்சு விளாண்டாங்க. ஸோ எல்லா பாலும் சிங்கிள் போகாமல் முன்னாடியே ஏதாவது ஒரு பால் ஆடி பார்த்துருக்கணும். அந்த இடத்துல தான் தப்பு பண்ணிட்டாங்கன்னு பர்சனலாக எனக்கு ஃபீல் ஆகுது. அல்லக் மருதந்தலை.